அனுர என்றால் காசுதான்.
අනුර මහත්තයා නම් සල්ලි තමයි.
ஜனாதிபதி அவர்களே, இந்திய உதவி விமானங்கள் வெறுங்கையுடன் திரும்பி போகிறது. தயவு செய்து நமது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அழைத்து சென்று வங்காள விரிகுடாவில் இறக்கி விடுங்கள் தலைவரே.
இறக்கி விடுங்கள், தள்ளி விட்டு போங்கள் அப்படின்னு ஒரு பதிவு. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எல்லா இடங்களுக்கும் போறாராம். நல்ல விஷயம், நல்ல விஷயம்ப்பா, நல்ல விஷயம். ஆனா ஒரு வாழைப்பழத்தை சரி நீ கொண்டு போறியாடாப்பா அப்படின்னு இந்த தேர்தல் சஜித் பிரேமதாச பத்தி கேட்கிறாரு. அப்படி கொண்டு போனாலும் அந்த வாழைப்பழத்தை இவனுங்களே சாப்பிட்டு அங்கிருந்து வந்துடுறானுங்க. ஆடாதேடா ஆடாதேடா மனிதா, அந்த பாட்டு இந்த மாதிரி ஆட்களுக்கு சேரும். அதான் கடந்த தேர்தல்ல ஆடாதாடா ஆடாதாடா மனிதா நீ அமர்ன்னு சொல்லி.
பொய்கையில் நீராடி ஒரு கந்தருளென்றேன் முருகனிடம். நல்ல பாடம் என்ன சார்?
ஹலோண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான். வழக்குகள் எல்லாம் போடுறதுக்கான ஆயத்தங்கள் நடக்குது போல ஊருக்குள்ள.
அதான் அதான் இப்போ அரசாங்கம் செஞ்சு கொண்ட பணிகளுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையை போட்டு இதெல்லாம் தடுக்கணும், மக்கள் மத்தியில ஒரு விரக்தியை உண்டு பண்ணணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்க எதிர்த்தரப்பு.
டில்சான், நீங்க அரசாங்கம் அரசாங்கம் கொண்டு போற விடயங்களுக்கு தடை ஏற்படுத்துறேன்னு சொல்றீங்க.
ஆ
அதுல நான் ஒரு விடயத்தை சொல்றேன், அதுக்கு முதல் இதை சொல்லிட்டு போறேன்.
ஆ ம் ம்
முற்பகல் செய்யின் பிற்பகன் விளையும் என்றுவாங்க.
ம்
அதாவது நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்கு அதுக்குரிய எதிர்வினை இருக்கும் என்று.
எதிர்வினை இருக்கு.
அதுதான் இப்ப அடுத்தது. அனர்த்தத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டதால் ரணில் தலைமையில் அரசுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் நடக்க போகுது.
ஆமா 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 ஆமா
இது அரச நீங்க சொன்ன மாதிரி அரச உண்மையில டிஸ்டர்ப் பண்ற வேலை, உண்மையில அரசோட வேலையை தடுக்கிற வேலை. ஆனா எனக்கு கொண்டு பழைய ஞாபகம் கொண்டு வருது டில்சான்.
உண்மைதான்.
இப்படித்தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி வந்தது டில்சான்.
ரைட், ஓகே.
ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் சுனாமி வந்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இலங்கைக்குள்ள எல்லா நாடுகளும் சும்மா இதே மாதிரி தான் பிளைட்டுகள் அப்படி இப்படின்னு எல்லாம் இறங்கிச்சுது.
ம் ஆ ஆ வருது. ஓகே. ம்
அந்நேரம் விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அந்நேரம் ரணில் கவர்மெண்ட் தான் இருந்தது, சந்திரிகா பிரசிடண்டா இருக்கிறான். அப்ப அந்த டைம்ல இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை, அதாவது ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு திட்ட வரைவெல்லாம் வரையப்பட திடீரென்று சுனாமி வந்துட்டு.
ஓகே. ம் ம்
சுனாமி வந்தோடனே அந்த சுனாமி நிதியை பங்கிடணும். இப்ப வந்து இந்த இட பேரிடர் வந்த உடனே இப்ப ரணில் என்ன பிரச்சனையை கொடுக்குதோ அண்டைய நாட்கள்ல அந்த சுனாமி நிதி பொது கட்டமைப்பு ஒன்று கொண்டு வராங்க.
ஆ ஓகே.
கொண்டு வந்த உடனே அந்த நிதி வந்து வடக்கு கிழக்குக்கான நிதியை விடுதலை புலிகளும் தெற்குக்கான நிதியை விடுதலை புலிகள் பிளஸ் அரசாங்கத்தில கட்டமைப்போட விடுதலை புலிகள் தான் அந்த நிதியை கையாளுவாங்க. தென்னிலங்கையில வந்து அரசு கையாளுறது. சும்மா சும்மா இல்ல டில்சான்.
ம்
இன்றைக்கு ஜனாதிபதி கடவுளா தெய்வமா தெரிற ஜனாதிபதி தலைமையில் அண்டு ரோட்டுல ஐயாயிரம் பிக்குகளோட போய் ஆஹ் கொழும்பு புழு முழுமையான முற்றுகை, டெல்வின் செல்வா முழு பேரும் இறங்குனவங்க.
ம் எதிர்ப்பு. ஆ ஆஹா ஆ
ஆனால் அன்றைக்கு நடந்தது, அன்று நடந்த அதுக்கு பிறகு பார்த்தால் அந்த பொது கட்டமைப்பு அப்படியே அந்த நிதி தான் ஹெல்பிங் அம்மாந்தோட்டக்குள்ள போய் சேருது.
ஆ ரைட் ரைட். இங்க ஹெல்ப்
சேர்ந்தோடனே அப்பாச்சி வந்து புறகு புழுந்து விளையாடினது. இது அன்றைக்கு நடந்தது.
ஓகே.
இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க பொறுப்புகளுக்கு வரக்குள்ள நீங்க உண்ட விளங்கிக் கொள்ள டில்சான், நீங்க யாரையும் நடந்து வர பாதையில என்ன சொல்ற அந்த துன்பப்படுத்தக்கூடாது.
அது சரி, அது சரி.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்குள்ள அது பெரிய ஒரு நெருடலா இருக்கும் உங்களுக்கு.
உண்மைதான், உண்மைதான். நிச்சயமா, நிச்சயமா. அப்போ அன்னைக்கு செஞ்சது மாதிரியே இன்னைக்கு இவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு, ஒரு அடி.
ஆனா இவங்கள உண்மையில அது வெல்ல வேணும், நாட இவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நான் என்னடா சொல்றேன், இப்ப இவங்களை வந்து இதே நான் மாதிரி இவங்க அதை செய்துட்டாங்க, எனவே இவங்களுக்கு இது நடக்கும் அப்படி இல்லை.
கட்டாயம்.
பட் அன்றைக்கு நடந்தது அன்று ஒரு விடயத்துல இவங்கள் இன்றைக்கு இவங்களுக்கு ஒரு சுமையா வரக்குள்ள அன்றைய நாட்களை நினைச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ.
ஏன்னா கடந்த காலத்தை நினைச்சு பார்க்காம போயிடலானே டெல்சான். இது ஒரு தகவலுக்காக தான் மட்டும் டெல்சான், வேற ஒன்றும் இல்லை.
கட்டாயம், கட்டாயம். இது ஒரு ஞாபகப்படுத்தல், இப்படியும் நடந்திருக்கு வரலாற்றுல அப்படிங்கிற ஒரு தகவல் தான். ஆனால் ம்.
ஏன்னா இப்ப நாங்க இந்த இந்த தளத்துல ஒட்டுமொத்தமா ஆஹ் நல்லது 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 என்று மட்டும் போறதுக்கு இல்லையே. இது நல்லது கெட்டது ஏன்னா இப்ப நாங்க ஆடுற வாய்ஸா இருக்கிறோம் டெல்சான், மக்கள் குரல்.
போறதா? சரி, இல்ல. நேற்று நேற்று நேற்றைய காணொலியில ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, இது என்ன அரச ஊடகமா அப்படின்னு. தவறான கருத்து, இது அரச ஊடகம் அல்ல.
அரச ஊடகம் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே இடம் lake house.
Lake house, lake house Rupavahini கூட்டுத்தாபனம், அங்கு சென்றால் அது அரச ஊடகம். ஆனால் இது அரச ஊடகம் அல்ல, மக்கள் ஊடகம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது மக்களுடைய ஊடகம்.
அதனால்தான் அதனால் தான் டெல்சான் இந்த விடயத்தை விடத்துல நாங்க கதைக்கிறாங்க இல்லையா?
கட்டாயம் மக்களுக்கு நன்மை நடக்குதா நாங்கள் போற்றி வாழ்த்தி பாடுவோம். ரைட்டா? நாங்க நிறைய பாடல்களோட தான் நிகழ்ச்சி செய்யறது, அதுல நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்குது. ரைட்டா? அதனால மக்களுக்கு என்ன தேவையோ அது தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், பர்கர் மக்கள், எந்த மக்கள் இருந்தாலும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில மக்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா அதை நாங்க முன்னிறுத்தி இந்த நிகழ்ச்சியில நல்லதா பேசுவோம். அதே மக்களுக்கு ஏதும் தீமை நடக்குதுன்னா அதையும் நாங்கள் பேச மறுக்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். முதலாவதா அதை தான் நாங்க பேசுவோம். அந்த அடிப்படையில் தான் நிகழ்ச்சிகள் போகுது. சோ இப்ப நடக்கிற சம்பவங்களை வச்சு பார்க்கும் போது அருண்குமார் திசாநாயக்க அரசாங்கம் மக்களுக்கு என்ன தேவையோ அதுல தமிழ் மக்களுக்கு இது, சிங்கள மக்களுக்கு இது, முஸ்லிம் மக்களுக்கு இவ்வளவு தான் அப்படின்னு எங்கேயுமே பாகுபாடோ பிரிச்சோ கொடுக்கறத நாங்க பார்க்கல. எல்லாருக்கும்
இல்ல அதுவும் நான் டெல்சான் டெல்சான் நீங்க சொல்ற அதாவது எல்லாருக்கும் எல்லா உதவியும், ஒருத்தருக்கும் பாகுபாடு இல்லை.
உம் எல்லாருக்கும் அதான் இப்ப நேற்று கூட நாங்க பேசினோம், ஜனாதிபதி ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, இது ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பிரிச்சுக்கிட்டு இருக்க வேணாம், ஒரேடியா அந்த காசை கொடுத்துருங்க, எல்லாம் பாவம் நம்ம மக்கள் தானே, அவங்க ஆசை ஆசையா கஷ்டப்பட்டு கட்டின வீடுகள், வாங்கின சாமான்கள் எல்லாமே. ஆ ஞானக்கா
அவரின் நிவா அவரின் நிவாரணத்துக்கு வெங்காயம் வாங்குறது
இல்ல அவர் ஏன் இல்ல இப்ப இப்ப சொல்லுவாங்க ஏன் ஞானக்கா அப்படின்னு சொல்றாங்கன்னு. நான் சொல்லல, நான் இது நான் சொல்லவே இல்லை. இவர் ஒரு நாள் ஊடக சந்திப்புல அவரோட அந்த காவி உடை எடுத்து இப்படி போட்டுக்குவாரு. இப்படி போட்டுக்கிட்டு இந்த புர்கா ஆடைகள், இந்த முஸ்லிம் கலாச்சார ஆடைகளை வந்து அவர் சொல்லி காட்டுவாரு. இப்படி போட்டா என்னை தெரியுதா, இப்படி போட்டா என்னைய விளங்குதா?
බුරුකාව කියන්නේ මෙන්න මේක. දැන් මාව අඳුර ගන්න පුළුවන්ද? ඊළඟට නිකාබය. සමහරවිට මේ ඇස් දෙකයි මේ ඔක්කොම වැහිලා දැන් මාව අඳුර ගන්න පුළුවන්ද?
கிட்டத்தட்ட அது அந்த அந்த மக்கள்ற அவர்கள் அது ஒரு அடையாளம். அதை அப்படி நாங்க நிந்திக்க போறோம்.
அடையாளம் அடையாளத்தை அவர் வந்து நகைச்சுவையை எடுத்த ஒரு சம்பவம் தான் அது. ஏற்கனவே அவர் வந்து நிறைய சம்பவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர் தான். இப்போ நிறைய பேர் நிறைய நாள் தேடிக்கிட்டு இருந்தாங்க, எங்கடா இனவாதத்தை பேசி கக்கி திரியிற ஞானசார தேரர் எங்க?
நானும் நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன்.
உம் கேளுங்க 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 கேளுங்க.
நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், பதில் தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம்.
இலங்கையில போற இந்த நலத்திட்டத்துக்கு வந்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து இலங்கையர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் சார்பில் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கு.
இதுவரை அதாவது ரீபில்டிங் sri lankaவுக்கு கிடைச்ச பணம்.
ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி மூணு ரூபாய். ஓ, இதே அளவு நிதிய ஒரு முக்கிய பிரபலம் ஒன்று இலங்கைக்கு கட்ட வேண்டும். அவர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை சரியாக சொல்லுங்கள். கேள்விக்கு பதில் மட்டும் தான் சொல்லணும்.
ரைட், இந்த கேள்விக்கு பதில் இருக்கு, இது தெரியாம இல்ல. நாங்க நேத்து இதை பத்தி நைட் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். காரணம் நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் இந்த செய்தி வந்துச்சு, நேற்றைய நிகழ்ச்சிக்கு அப்புறம்.
ஆமா ஆமா ஆமா.
இவர்தான் பிரபலமான ராஜபக்சவின் அந்த குழாவில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒருவர், முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால். உம் நன்றி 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 நன்றி.
சரியான பதில் அளிச்சிருக்கீங்க நீங்க டில்சன்.
இவருக்கு சந்தோஷம் நேத்து.
அதுவும்
அவர் அவர் டக்குன்னு இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. எப்படின்னா, இந்த வழக்கு விசாரணையிலிருந்து நான் நிதாஸ் கோட்ட நிதாஸ் விடுதலை ஆகிட்டேன் முற்றுமுழுதாங்கன்னு. அங்க இருக்க நிபந்தனை விஷயம் அப்புறம் தான் கொஞ்சம் லேட்டாகி வெளியே வருது. மூன்று மாத காலப்பகுதிக்குள் இந்த ரீபில்ட் sri lanka இந்த கிடைச்ச பணம் அதே தொகை அளவு சமமான அளவு இவர் தனிநபரா மூன்று மாதத்துக்குள்ள செலுத்தணும். அப்படி செலுத்தாவிட்டால் மீண்டும் அவருக்கு எதிராக அந்த வழக்கு விசாரணை தொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுக்கு பின்னணியில இருக்கு. அதனால
அது அதுவும் தொகையை பாத்தீங்களா டில்சன்?
அதே அதே சேம் தொகை. இது பல பேர் சேர்ந்து ரீபில்ட் sri lanka கொடுத்த பணம், இவர் தனிநபரா கொடுக்க போற பணம்.
நேற்று இவர் ஒரு உங்களுக்கு ஒரு தகவல் போட்டிருந்தார் டில்சன். நீங்க இது பார்த்தீங்களோ தெரியாதா? எங்கட அமைச்சர் பிமல் ரட்நாயக் ஒரு தகவல் சொல்லியிருந்தார், பாத்தீங்களா?
இல்ல நான் பார்க்கல. என்ன என்ன விஷயம் என்ன விஷயம் பாசிங்க பாப்போம்.
அதையும் வாசிக்கிறேன் கேளுங்க. ஊழலற்ற அரச நிர்வாகத்தை அமல்படுத்துவதனால் உலக நாடுகள் அனைத்தும் ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொண்டு உதவிக்கரம் நீட்டியுள்ளன.
ம்.
நெருக்கடியான நிலையில் சந்திரிகா இருபத்தைந்து கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். அது பிள்ளையா சொல்லியிருக்காங்க, சந்திரிகா வழங்கல.
ம்.
சந்திரிகாவுக்கு இப்படித்தான் அந்த நிவாரணம் மாதிரி கிடைச்சதெல்லாம் சேர்த்து சந்திரிகா ஒன்று ஒன்றா கொடுத்து பேக்கேஜா கொடுத்தது.
ஓகே ஓகே.
அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அவரது செயற்பாடுகள் ஏனையவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
ஆ.
மக்களுக்காக மக்களிடமிருந்து கிடைக்கும் ஒவ்வொரு ரூபாயும் மக்களுக்காக பயன்படுத்துவோம். அரசு அதிகாரிகள் நெருக்கடி நிலைமையை விளங்கி அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவது வரவேற்கத்தக்கது. எதிர்க்கட்சிகள் எங்கு குறைகள் உள்ளது என்பதை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பிமல் ரட்நாயக்க என்ன சொல்லியிருக்காங்க? சந்திரிகா ஏதோ சரியோ பிள்ளையோ கொடுத்துட்டா, மிச்சாக்கள் என்ன மாதிரி உங்களோட அமௌண்ட்ன்றதான் அந்த கேள்வி.
ஓ ஓ. என்ன மாதிரி இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, ஏனையவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
சரியா? யா,
சிறந்த எடுத்துக்காட்டு தான் காட்டி கேளாம எல்லாம் உள்ளுக்காவி இருக்காங்களே, ஆஹ் அவ்வளவுதானே.
அதை விட அதை விட
அத பத்தி இன்னைக்கு ஆஹ் அதை சொல்லிடுங்க, அதுக்கு நான் ஒரு கதை சொல்றேன். ஆஹ்
அதை விட இன்னும் ஒரு பகுதியும் சொல்லிட்டு போறேன். ஜனாதிபதி அவர்களே, இந்திய உதவி விமானங்கள் வெறுங்கையுடன் திரும்பி போகிறது. தயவு செய்து நமது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அழைத்து சென்று வங்காள விரிகுடாவில் இறக்கி விடுங்கள் தலைவரே.
இறக்கி விடுங்கள், தள்ளி விட்டு போங்கள் அப்படின்னு ஒரு பதிவு நானும் பார்த்தேன்.
அதே மாதிரி ஆஹ் அதுதான் சொல்றது.
ஆசமாப்பா இருக்கு.
இப்ப இவங்களுக்கு எதிர்த்தரப்புக்கு அடி தொடர்ந்து அடிமேல் அடி விழுகத்தானே. இப்ப நேத்து எதிர்கட்சி தலைவர் இப்படி ஒரு விஷயம், நல்ல விஷயம் தான். ஒரு பேரிடர் அனர்த்த முகாமைத்துவம் அப்படின்னா எல்லாம் சேஃப்டியா வச்சுக்கிறதுக்கு ஒரு கால் சென்டரை நேத்து எதிர்கட்சி தலைமையகத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விஷயம். நிறைய கண்டாக்ட் நம்பரும் கொடுத்திருக்காரு. அதை அழைப்பு எடுத்து நாங்க இப்படி பிரச்சனைகள் இருக்கோம், இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, யாரும் வந்து பார்க்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நல்ல விஷயம் தான். நம்ம நிறைய இடங்களுக்கு போறாரு, உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கிடைச்சிருச்சா, உங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைச்சிருச்சான்னு அக்கறையோடு கேட்கிறாரு. ஆனா கிடைச்ச மக்கள் சொல்றாங்க, அதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருச்சப்பா, ஜனாதிபதி அனுரகுமார சனக்க எங்க ஊருக்கே வந்து இதெல்லாம் பார்த்து சரியா செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிடுறாங்க. சரி, ஓகே, எதுவும் பிரச்சனைகள் இருந்தா எங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. அவருடைய கடமை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதே இடத்துல இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. ரொம்ப ஃபேமஸான ஒரு தேரர், சீலரத்ன பத்திரமுள்ள சீலரத்ன தேரர், அவரு அவர் ரொம்ப ஃபேமஸ் டிக்டாக்ல எல்லாம். சீலே சீலைன்னு தான் அவரை கூப்பிடுவாங்க. சீலைன்னா சீலை இல்ல, அவரோட பேர் சீலரத்ன தேரர். தேரர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எல்லா இடங்களுக்கும் போறாராம். நல்ல விஷயம், நல்ல விஷயம்ப்பா, நல்ல விஷயம். ஆனா ஒரு வாழைப்பழத்தை சரி நீ கொண்டு போறியாடாப்பா அப்படின்னு இந்த தேரர் சஜித் பிரேமதாச பத்தி கேட்கிறாரு. அப்ப இவர் சொல்றாரு, தேரர் சொல்றாரு தொடர்ந்து, ஒரு வாழைப்பழத்தையாவது கொண்டு போறீங்களா? அப்படி கொண்டு போனாலும் அந்த வாழைப்பழத்தை இவனுங்களே சாப்பிட்டு அங்கிருந்து வந்துடுறானுங்க, மக்களுக்கு எதுவுமே கொடுக்கிறார்கள் இல்ல அப்படின்னு சீலரத்ன தேரர் சொல்லியிருக்காரு.
ඉතින් ඒ කෙසෙල් කොපමණ තිබ්බත් එක ගෙඩියක් දී ගන්න දෙයක් නෑ. ඒගොල්ලන් කාලා ඒගොල්ලන් වෙනවා.
அடுத்தது டில்சான், ஏதோ நம்பிக்கையில்லா பிரேரணை என்ன எனக்கு சிங்களத்துல சொல்ற சாகலக்கார காரியவசம் என்ன சொல்ற?
சாகர காரியவசம். உம் சாகல காரியவசம் நாமல் ராஜபக்சேய எப்படியாச்சும் ஏதாச்சும் செஞ்சு இந்த மனுஷனை கொண்டு போயிட்டு ஒரு பதவியில வச்சு இவர் மூலமா நாங்களாம் வாழ்க்கையை கொண்டு போயிடணும்டா அப்பா அப்படின்னு
நாடு செழிப்பா நாடு செழிப்பா இருக்குதோ இல்லையோ, நாங்க செழிப்பா இருப்போம்.
நாங்க செழிப்பா இருப்போங்கிற ஒரு எண்ணத்துல இந்த சாகல காரியவசம் பேசினாலே பேச்சு இப்படித்தான் பேசுவா போல. இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் எதிர்கட்சியினரிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வாருங்கள். காரணம் என்னன்னா, இயற்கை அனர்த்தத்தை இவர்கள் சரியாக முகாமைத்துவம் செய்யவில்லை. பல பேர் கொல்லப்படுவதற்கு, அதாவது இந்த இயற்கை அனர்த்தத்தால் சிக்குண்டு இறந்ததற்கு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி பதில் கூறியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருமாறு எதிர்த்தரப்பு கிட்ட கேட்கிறாரு. ஏண்டாப்பா நீனே எதிர்த்தரப்பு, மக்கள் உனக்கு வாக்கு கொடுக்காதனால தான் இன்னைக்கு நீ பார்லிமெண்டத்துக்கு வெளியே இருக்கின்றாய், அதை நீ மறந்துடக்கூடாது. உம் ஆடாதேடா ஆடாதேடா மனிதா, ஆஹ் அந்த பாட்டு இந்த மாதிரி ஆட்களுக்கு சேரும். அதான் கடந்த தேர்தல்ல ஆடாதாடா ஆடாதாடா மனிதா நீ அமருன்னு சொல்லி வாக்கும் இல்ல ஒண்ணும் இல்ல இவங்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இப்படி பல பேர் வீட்டுக்கு போயிட்டும் சிலர் தேசிய பட்டியல உள்ளுக்கு வந்தாங்க. தான் உண்மை தான், தேசிய பட்டியல வந்து இன்னைக்கு அது கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கிட்ட வந்துகிட்டு அரசாங்கம் செய்யற வேலைகளுக்கு ஒவ்வொரு முட்டுக்கட்டையை போட்டுக்கிட்டு எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்க பல பேர்ல நாமல் ராஜபக்ச பிரதானமா செயற்படுற ஒருத்தர். இவருக்கு என்ன ஆசை? ஏதாவது செஞ்சு இந்த அதிகாரத்தை கைப்பற்றணும், மக்களுக்கு உதவி செய்யணும், மக்கள் கஷ்டத்துல இருக்காங்களே அவங்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும், இந்த அரசாங்கம் செய்யற வேலை திட்டங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுப்போம்னு இல்லை. இன்னைக்கு ஆனா நான் இந்த இடத்துல முக்கியமான இடத்துக்கு வாரேன். இன்னைக்கு நான் காலையிலேயே அலுவலகத்துக்கு வந்துட்டு உடனடியா வெள்ளாம்பெட்டிய கொலன்னாவ வெள்ளாம்பெட்டிய பகுதிக்கு போனேன். ரைட்டா? இது கொஞ்சம் கவலைக்குரிய விஷயம் தான். இன்னைக்கு நான் பார்த்த காட்சிகள் அப்படி. அப்போ ஆஹ் காரணம் இன்னைக்கு போனதுக்கான காரணம், இன்னைக்கு வந்து அங்க சுத்தம் செய்யும் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இத்தனை நாட்களாக மக்கள் அவர்களோட வீடுகளுக்கே போக முடியாத ஒரு சூழல். காரணம், இப்போது தண்ணி அங்க ஒட்டு மொத்தமா க வடிஞ்சு ஓடிடுச்சு. ஆற்று பகுதி நீர்மட்டம் எல்லாம் குறைஞ்சு எல்லாம் பேக் டு நார்மல் வந்துட்டாங்க. ஆனால் ரோடுகள் பேக் டு நார்மல் வந்தாலும் வீடுகள் இன்னும் நார்மல் ஆகவில்லை. அங்கு சேறு, முழுக்க முழுக்க சேறு. என்னை விட ஒரு இரண்டு மூன்று அடி மேலதிகமாக உயரத்தில் தான் அங்கு நீர் தேங்கி இருந்திருக்கின்றது. அந்த மக்கள் வீடுகள்ல பயன்படுத்தின மெத்தைகள், கட்டல், sofa, T V, fan, fridge, washing machine, சமையலறை சாமான்கள், அவங்களோட பிரதான தேவையான எல்லாமே இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே இல்லாம போயிருச்சு. பார்க்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு. எவ்வளவு ஆசை ஆசையா ஒவ்வொரு சாமான்களா இவர்கள் பொருட்களா வாங்கி இருப்பாங்க, எவ்வளவு காசுக்கு செலவழிச்சு வாங்கியிருப்பாங்க. இப்ப இதெல்லாம் இந்த வெள்ளத்துல இல்லாம போயிருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? வெள்ளம் இயற்கை அனர்த்தம். ஆமாம், வெள்ளம் இயற்கை அனர்த்தம் தான். இவர்களுக்கு முன்கூட்டி அறிவிக்கப்பட்டது, பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். ஆனால் எங்கே செல்வார்கள்? இந்த சாமான்களை எடுத்துக்கொண்டு போக முடியுமா? முடியாது. இருப்பினும் இந்த மாதிரியான இடங்கள்ல, ஆற்றை அண்டிய பகுதிகளில் அந்த காலத்துல வீடுகளை கட்டுங்கன்னு சட்டவிரோத வீடுகள் நிறைய இருக்கு. இன்னமும் அந்த பகுதிகளில் இருக்க பல வீடுகளுக்கு டீட் இல்ல, சட்டவிரோத டீட்ஸ் தான் இருக்கு. நான் இன்னைக்கு விசாரிச்சு பார்த்தேன். அப்ப இப்படியான இடங்கள்ல வீடுகளை கட்ட கொடுத்தது யாரு? அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இவர்கள் அந்த கால பகுதிகளையே இந்த காசுக்கு விலை போகாம ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்காங்க. இந்த இடமெல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு சொல்லி இடம் சொல்லிக்கிட்டு அங்கங்க சட்டவிரோதமா காசை வாங்கிட்டு இடங்களை விற்கிறது. இது போன ஆட்சி காலங்கள் நடந்திருக்கு. அவங்க சொல்றாங்க, மனப்பட திறன் சொல்றாங்க. இப்ப அவங்க எல்லாம் அனுமதி கொடுத்து அந்த வீடுகள் அங்க கட்டுப்பட்டதுனால தான் இன்னைக்கு பாதுகாப்பற்ற ஒரு இடமாக, ஒரு சிறு வெள்ளத்துக்கும் சிறு சிறு மழைக்கும் வெள்ளம் போற ஒரு இடமா மாறி இருக்கு.
அப்ப என்ன டில்சான் டில்சான் இவங்க அப்படின்னா அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இது தொடர்பா முறைப்பாடு பண்ணா அடுத்த வழக்கொண்ட ஸ்டார்ட் பண்ணலாமே.
இப்படித்தான் என்ன பாதிக்கப்படும், அதிலும் பாதிக்கப்படுவது அந்த மக்கள் தான். இனி எங்க போவாங்க? வீடுகளை கட்டிட்டாங்க, எப்பயோ கிடைச்ச அனுமதி அந்த அதிகாரத்துல இவங்க எல்லாம் வீடை கட்டிட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு இவங்களே போயிட்டு ஆக்ஷன் எடுங்க அதுன்னு சொன்னா இவங்களுக்கு தான் வீடுகள் இல்லாம போகும். என்ன செய்யறது எதை செய்யறது தெரியாம இருக்காங்க. இன்னைக்கு அந்த வீட்டுல இருக்க எல்லா சாமான்களும் வெளியே எடுத்து போட்டு அதை சுத்தம் பண்ணிக்க முடியாம மக்கள் தடுமாறி கொண்டிருக்கும் போது தன்னார்வலர்கள், குறிப்பாக இந்த சிவப்பு நட்சத்திர ஆஹ் சொல்லுவாங்க, ரத்து ரத்தோர்னு சொல்லுவாங்க, சிவப்பு தொப்பி அணிந்தவர்கள், அவர்களுடைய குழுவினர் இன்னைக்கு கொலன்னாவ வெள்ளாம்பெட்டி பகுதிகளில் சுத்தம் செய்யும் பணிகள் ஈடுபட்டிருந்தது எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் எதிர்த்தரப்பு இருக்கவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இந்த நாமல் ராஜபக்ச உட்பட சொல்றேன்,
கதைத்து கதைத்துக் கொண்டு சூடேற்றி கொண்டிருக்கிறோம் நாட்டு மக்களை.
அவ்வளவுதான். ஒவ்வொரு இடத்துக்கு நேற்று அந்த அன்னைக்கு தொண்டர்களோட போயிட்டு ம்.
ஆனா டில்சான் இந்த இடத்துல இன்னும் இன்னும் ஒருவரை பாராட்ட
முன்னாள் அமைச்சர் அத்தாவுல்லா, அதே போல எமது காத்தான்குடி பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா உட்பட ஏறாவூர் நகரசபையின் தலைவர் நலீம் உட்பட எல்லோரிடத்தும் நாங்கள் விடுத்த வேண்டுகோளின் பேரில் இந்த உள்ளூராட்சி சபைகளின் அனைத்து கனரக இயந்திரங்களையும் கம்பளை நகரை சுத்திகரிப்பதற்கும் குப்பை அகற்றுவதற்கும் என்று கொண்டு வந்து அந்த பணியில் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு தயாராக வந்திருக்கிறார்கள்.
இப்ப இந்த எதிர்கட்சிகள் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க சரியா?
ம்.
இடை முஸ்லீம் காங்கிரசுக்கும் இவருக்கும் ஒரு துளி அளவும் ஒத்து போகாது. உண்டை இவரோட நேர் எதிரான ஒரு போக்கோட தான் அதாவுல்லா இருக்கிறார்.
ம்ஹ்ம்.
அவர் இன்னைக்கு அவர் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற ரெண்டு உள்ளூராட்சி சபைகளையும் அதுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய தீயணைப்பு படைகள் அனைத்து வளங்களையும் கொண்டு கம்பளையில போட்டுட்டு நிக்கிறார். என்ன இப்ப அதான் இவர் யாரு ரவுஃபைக்குமே கடுமையா விமர்சிச்சவர்.
ஓ, ஓ.
இடையே ஒரு அனர்த்தம் என்று வரக்குள்ள இதைத்தான் செய்யணும். அவர் இன்னைக்கு வந்து ரவுஃபைக்கு கம்பளையில அனர்த்தம் செய்யாம பார்த்து கொண்டு சும்மா போட்டோ எடுத்து திரிறாருன்னு அவர் அக்கரப்பத்துல இருந்து கைக்கல உடனே ஓடி வந்துட்டாரு என்ன கம்பளைக்கு.
ஆ சரி. இப்ப எல்லா கட்சிகளும் கட்சி பேதங்களை மறந்து ஒன்றாக இணைந்து மக்களுக்கு ஏதோ போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல அவரை உண்மையில எனக்கு இந்த இடத்துல அதான் உள்ள உண்மையில அவர் எனக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே டில்சான், எனக்கு ரெண்டு அரசியல்வாதிகள் இலங்கையில பேச்சுகள் பிடிக்கும்.
ஆ.
முதலாவது ரவுஃபைக்கும், ரெண்டாவது அதாவுல்ல. அதாவுல்ல ஒரு நவரச நாயகர்.
நாயகன்.
அவர் அந்த கதைச்சு அந்த பாட்டு படிப்பார். அப்படி என்ன பாட்டு ஒன்று இருக்கு டில்சான் அவர்.
அந்த மன்னவன் என்னருள் தந்தார் சரவண பொய்கையில்.
பொய்கையில் நீராடி ஒரு கந்தருளென்றேன் முருகனிடம்.
<laughs> அது சரி, நல்லா போகுது.
நல்ல பாடம் என்ன சார்?
நல்ல பாடகர். அவரோட வாய்ஸ்ல கேட்க நல்லா இருக்கு. <laughs>
இல்ல இவ வேற உதவிய இதை சஜித் உண்மையா படிச்சு கொள்ளணும் சரியா?
கட்டாயம். நிச்சயமா இந்த
இவ இவர விடயத்தை சஜித் படிச்சு கொள்ளணும். இந்த இந்த விடயங்கள்லாம் மிக மிக முக்கியம் சொல்றோம். இப்ப நீங்க என்னவாவது கதைங்க, என்னத்தையாவது கதைங்க வாப்பா நீங்க, ஆனா உதவி செய்யுங்க வாப்பா எல்லாருக்கும்.
ம், ம். அதை கட்டாயம் மக்களுக்கு உதவிதான் தேவை.
இல்லாட்டி நீங்க பிரயோஜனம் இல்ல.
ம்.
කතාව නම් හොඳයි වැඩ හොඳ නෑ ඔක්කොම මිනිස්සු එක්ක. ඩිල්සන් சரியா நான் சொன்ன සිංහල?
சரியா சொல்றீங்க. நீங்க இந்த நல்லா கதைக்கிறீங்களே, நான் அன்னைக்கே நான் சொன்னேனே.
ලංකාවේ ගොඩක් මිනිස්සු එක්ක කතාව නම් හොඳයි.
ஆ. ஆ. <laughs> அதானே, அதானே.
වැඩ හොඳ නෑ.
ஆ.
இது சரியோ பிள்ளையோ தெரியும், நீ கொமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுவாங்க நீங்க சிங்களம் பழகிட்டீங்க அனுரோட ஆளா மாறிட்டீங்கன்ற போறாங்க. அது வேற பிரச்சனை இருக்கு, இது முடியாது.
அப்படிதான் சொல்லுவாங்க உங்களுக்கு. ரைட். அப்ப இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆ, எல்லா கட்சி பேதங்களை மறந்து இப்படி மக்களுக்கு உதவணும் அப்படின்னு இந்த நேரத்துல இணைந்து செய்யறது நல்லா இருக்கு.
இந்த இந்த பேரிடர்ல இருந்து அதாவுல்லாவை போல அதாவுல்லாவை போல நீங்க எல்லாம் உதவ வேணும் என்னன்னு சொன்னா அவர் உண்மையில இந்த அவர் விடயத்தை நீங்க ஒரு எடுத்து பாருங்க டில்சான்.
ஆ. ம். கட்டாயம். ம்.
கம்பளியிலே நிக்கிறார் அவர். என்ன இந்த இடத்துல அவரை பாராட்ட வேணும்.
ஆமா.
அவரால் முடிஞ்ச உதவியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில பாராட்டுக்குரியது.
கட்டாயம் கட்டாயம். அப்ப நேற்று வந்து இன்னொரு போஸ்ட், இப்ப நாங்க எதிர்கட்சி தலைவர் சொல்லிக்கிட்டு இருந்தோம் தானே, இப்ப எதிர்கட்சி தலைவர் ஆஹ், உங்களுக்கு என்னை நகைச்சுவையாக தெரிகின்றதா அப்படின்னு
உங்களுக்கண்டா டில்சான், உங்களையும் என்னையும் சேர்த்தும் அவர் கேட்டவர்.
அதுவும் சொல்ல தெரியாது.
ஏனடா அவருக்கு பக்கத்துல இருக்கிற அவருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஒரு அக்கா நம்மளை போட்டு கொடுத்திருப்பா, இவங்க ரெண்டு பேரும் சார் உங்களை அடிக்கிறாங்கன்னு.
இப்ப தமிழக்கா தமிழ். ஆமா ஆமா நிச்சயமா அவங்க இந்த நிகழ்ச்சி பாக்குறாங்க தானே, சொல்ல முடியாது. இந்த வீடியோ பாருங்க சார்னு அனுப்ப.
இல்ல, அந்த அக்கா உண்மையில ஒரு நல்ல மூத்த ஊடகவியலாளர். அவ சில வேளை சொல்லியிருக்கலாம், சார் உங்களை இந்த ரெண்டு பசங்களும் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க சார்.
அது சரி. இப்ப தனியா தமிழ் ஊடக பிரிவும் இருக்காங்க, தமிழ் செக்ஷனும் இருக்கு எதிர் தரப்புல. அப்ப இந்த டைம்ல ஒபட்ட மாவ வெயிலுவாக்த உங்களுக்கு என்னை நான் கேலியாக தெரிகின்றதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி போட்டு அப்ப சஜித் பிரேமதாசன் இப்படி இருக்காரு. அப்ப ஆம் என்றால் சிரிக்கணும், இல்லை என்றால் ஆட் போடணும். இதுல சிரிப்பு மற்றும் இருபதாயிரத்து அறுநூறு பேரு ஆஹா போட்டு வச்சிருக்கானுங்க. இல்லை இல்லை என்று முன்னூத்தி நாற்பது பேர் இல்லை அப்படின்னு.
கடவுளே,
இதுலயே இவரோட எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அஹ் கவனமா இருக்கணும். முன்னெல்லாம் அவர் பஸ்ஸை கொடுத்து பஸ் எல்லாம் பேருந்தெல்லாம் கொடுத்து நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இப்ப அதுகள் இல்லை. என்ன தெரியும், என்னதான் பஸ்ஸை கொடுத்தாலும் எங்களுக்கு ஓட்டு வராது. பஸ்ஸை கொடுத்தே எனக்கு ஓட் போட
பஸ்ஸை நிறுத்தி விட்டு பஸ்ஸை நிறுத்தி விட்டு வாழைப்பழம் கொடுக்கிறோம்.
வாழைப்பழம் கொடுக்க அத்தை சீரத்தை சொல்றாரு, சீலடிச்ச அதே சொல்றாரு சீலத்தை தேரர்.
சீல் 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 அடிச்சு சீல் அடிச்சு கொடு.
ஒண்ணு இவனுங்க வாழைப்பழம் கொடு கொண்டு போவானுங்கள், சீலடிச்சு கொண்டு போவானுங்கள், அதை மக்களுக்கு கொடுக்கவும் மாட்டானுங்க, இவனுங்களே சாப்பிட்டு வந்துருவானுங்க அப்படின்னு சீலத்தை சொன்னதை நான் ஆரம்பத்தை பார்த்தோம். அதே மாதிரி நேற்று ஒரு அம்மா அந்த இருபத்தஞ்சாயிரம் காசு வாங்க போட்டு <laughs> அது அனுரை என்றால் காசுதான்.
அது பாத்து ஆஹ்
අනුර මහත්තයා නම් සල්ලි තමයි.
ஓ,
உண்மையில அந்த அம்மாட வீடெல்லாம் உடைஞ்சிட்டு அவ உண்மையில அந்த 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 சந்தோஷத்தை அந்த அம்மாட அந்த பாதிப்புல இருந்த ஆளுக்கு தான் டெல்சான் அந்த வேதனை தெரியும் இல்லையா?
உண்மையான சீரம். உண்மைதான். கட்டாயம் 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 கட்டாயம். ஏன்னா இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நாங்க தான் முதலே சொல்லி நாங்க போயிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, எல்லாத்தையும் இழந்துட்டு இனி பாதிக்க முடியாது. அவங்க புதுசு புதுசா அவங்க வாழ்க்கை வீட்டு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு கொரோனாவை அந்த பக்கத்துலாம் பார்க்கும்போது அதான் நிலைமை. ஒரு பக்கம் இன்னும் மக்கள் அதான் இப்ப கொழும்பு எடுத்துக்கொண்டாலும் கொழும்புல இன்னும் உண்மைக்குமே இப்ப நாங்கெல்லாம் வேலைக்கு வாரம் போறோம், ஆஹ் ஏதோ இருக்கும். ஆனா இன்னமும் இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சவர்கள் உதவணும். அதே மாதிரி ஆனா எங்கட lankasri news யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நாங்க. இப்ப அதை காட்டுற மேலோட்டமா இந்த வீடியோவை நீங்க போயிட்டு பாருங்க. மலையகத்துல கண்டி கண்டி கலகா புப்புரசைக்கு போற வழியில நியூ ஃபாரஸ்ட்னு சொல்ற பகுதி இன்னமும் யாரும் வந்து பார்க்கல, யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க, கிடைக்கல, அழுகுறாங்க
கண்டி பகுதி கண்டி ஓ ஓ இல்ல, எந்த ஒரு எந்த ஒரு தொடர்புகளும் கிடைக்கல. அவர்கள் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க பெரிய ஒரு பெரிய ஒரு பரிதாபம் அது. அது அந்த போராக்கள் எல்லாம் கூடுதலா நிவாரணங்களை கொண்டு முன்பக்கத்தோட நின்றுட்டு வராங்க.
அழுகுறாங்க. ஐயோ சார். ஆமா
கவர்மெண்ட் உதவியும் இன்னும் போய் சேரலன்னு நினைக்கிறேன் அவங்களோட கருத்துப்படி.
அதுதான் அவங்க சொல்ற ரொம்ப கவலைப்படுறாங்க. சோ பிளீஸ் முடிந்த வரை உதவி செய்ய மக்களுக்கு போயிட்டு
எங்க எங்கட எங்கட நிகழ்ச்சியை தொடர்ற அரசாங்கத்துல அரசாங்கத்தின் அமைச்சர்கள், அமைச்சின் செயலாளர்கள் கூட இது ஒரு கரிசனையில் எடுத்து நாளைக்கு நாளண்டைக்கு இதுக்குரிய உடனடியான ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அதிகாரிகள் எல்லாரும் யாரா இருந்தாலும்
என்ன சொல்றேன், எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து சிரிக்கிறோம், ஆனால் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு தான் நாங்க சிரிக்கிறோம்.
கட்டாயம்.
ஒரு கனத்த இதயத்தோட இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம்.
நிச்சயம், நிச்சயமா. இப்ப நிறைய நிறைய பேர் நினைக்கலாம், ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாரு, அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் இருக்கு, ஆஹ் நாட்டு நடப்ப பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கியான இதுகளை பத்தி பேசுங்க, மறந்துடாங்க. அதை பேசுனதும் நாங்க தான், நாங்க தான் அந்த மக்கள்கிட்ட நிறைய தொடர்பு கொண்டு அங்க இப்ப என்ன நிலவரம் அப்படிங்கிறத கேட்டு பதிவு செஞ்சு கொண்டு செய்தியா போடுறோம்.
முதலாவது அந்த அந்த பிரதேசத்துக்கு தொடர் அந்த பிரதேசத்துக்கான தொலைபேசி எடு அழைப்பை ஏற்படுத்தின நீங்க தான் நினைக்கிறேன் டில்சான்.
கட்டாயம். அதான் நான் கேட்க நான் கேட்டனாலதான் அவங்க சொன்னாங்க.
மூணு ரெண்டு நாள் மூன்று நாளை பிறகு.
அதை பதிவு பண்ணி உடனடியா யார் யார் கவனத்தை கொண்டு போகணுமோ எல்லாரோட கவனத்தை கொண்டு போயிருக்கோம். இருந்தாலும் ஓகே ஆகணும், பேக் டு நார்மலான நிறைய பகுதிகளில் இளைஞர்கள் இருப்பீங்க. முடியுமான மட்டும் உங்களுடைய அயல் கிராமத்துக்கோ பகுதிக்கோ சென்று ஒரு இளைஞர் படையணியா போயிட்டு அவங்களுக்கு அங்க கிளீனிங் ப்ராசஸ் செய்யறதுக்கு நீங்களும் உதவலாம். இது நல்ல ஒரு சிஸ்டம். என்ன இப்ப நடந்து கொண்டிருக்கு. பதுளையில் நாங்க பார்த்தோம், அந்த பதுளை மாவட்டத்தை சரி பண்றதுக்கு ஐநூறு எட்நூறு பேருக்கும் மேலதிகமான நபர்கள் போயிட்டு ஒன்றா படையணியா போயிருக்காங்க. சோ நாங்களும் இந்த ஒரு சிஸ்டத்தை நிறைய விஷயங்கள் ட்ரெண்ட் பண்றோம். இதை நாங்க ட்ரெண்ட் பண்ணுவோம். ஒரு ஞாபகம் இருக்கா, கோட்டாபே வரும்போது எல்லாம் செவுத்துல போயிட்டு பெயிண்ட் அடிச்ச காலம் இருந்துச்சு. கடைசியில அங்க வரைஞ்ச ஓவியங்களும் இல்ல, பெயிண்டும் இல்ல. நாடு வங்குரோத்தாப்பி பெயிண்ட் அடிச்சவங்க எல்லாம் பிரஷ் எடுத்துக்கிட்டு வெளியே போடா அப்படின்னு, ஆஹ் ஜனாதிபதி மாளிகை வெளியே போ அப்படின்னு
இல்ல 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 பெயிண்ட் அடிச்சவன இல்ல இல்ல பெயிண்ட் அடிச்சவன் எல்லாம் பெயிண்ட் வாளியோட அந்த இதுல பாஞ்சிட்டான் ஆத்துல.
எல்லாம் அப்படி வந்து. அதனால நிலைமை நல்லதுகளுக்காக நாங்க முன்னுக்கு வருவோம், நல்ல விஷயங்களுக்காக முன்னுக்கு வருவோம். எங்களுக்கு ஒரு தூர நோக்கத்தோடு நாங்க செயற்படுவோம், சேஃபா இருப்போம். இன்னமும் பல பகுதிகளில் கிளீன் பண்ண முடியாம கஷ்டமா இருக்காங்க. இளைஞர் படையணியா அந்த இடங்களுக்கு போயிட்டு ஆஹ் தேவையான உபகரணங்களை கொண்டு போயிட்டு அவங்களுக்கும் அந்த கிளீன் பண்றதுக்கான வேலைகள்ல நாங்க ஒத்துழைப்பு வழங்குவோம்னு சொல்லிக்கிட்டு நாங்க இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
ஓகே டில்சான், நாளைக்கு சந்திப்போம். நல்ல தகவல்களை நல்ல புது அப்டேட்டை எடுத்துட்டு வாங்க.
ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.
Okay Dilshan, bye bye bye.